Hi students, welcome to GMathsTamil. Today we are going to see exercise 1.5, question number 6. Here they had given set A, set B, set C. We have to show that A minus B intersection C, which is equal to A minus B union A minus C. Set A, set B, set C கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? அதுல இருந்து இந்த கொடுத்திருக்க ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டணும். இப்போ ஃபர்ஸ்ட் செட் A பார்க்கலாம். Set A, x such that x equal to 6n, n belongs to whole numbers and n less than 6. இது கண்டிஷன் கொடுத்திருக்காங்க. அப்ப செட் A வை நம்ம கண்டுபிடிக்கணும். செட் A வை கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? X such that x கொடுத்திருக்காங்க இல்லையா? அப்ப x ஓட வேல்யூ என்னவா இருக்கும்? X 6n சொல்லியிருக்காங்க. இங்க x வந்து 6n சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க n ஓட கண்டிஷன் என்ன? N less than 6. N less than 6 அப்படின்னா 0ல இருந்து ஹோல் நம்பர் இருக்கிறதுனால 0, 1, 2, 3, 4 and 5 இல்லையா? லெஸ் தென் 6 அப்படின்னு கொடுத்ததுனால லெஸ் தென் 6 நம்ம எடுத்திருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா x ஓட வேல்யூ பார்க்கணும். X value 6n. அப்ப if x n equal to 0 அப்படின்னா x என்னவா இருக்கும்? 6 into 0 0. அதே மாதிரி என்னோட வேல்யூ 1, நெக்ஸ்ட் நம்பர் 1, 1 இருந்துச்சுன்னா x என்னவா இருக்கும்? 6 into 1 6 அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி x ஓட வேல்யூ நெக்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அப்ப என்னோட வேல்யூ நெக்ஸ்ட் நம்பர் 2 இருந்ததுன்னா 6 into 2 என்னவாயிடும்? 12. அதே மாதிரி என்னோட வேல்யூ 3 இருந்ததுன்னா x ஓட வேல்யூ 6 into 3 18 வந்துடும். அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்பர் 4 இருந்தது, என்னோட வேல்யூ 4 இருந்ததுன்னா x என்னவா இருக்கும்? 6 into 4 24. Next number என்னோட வேல்யூ 5 இருந்ததுன்னா x ஓட வேல்யூ 6 into 5 30 அப்படின்னு ஆயிடும். இப்போ இந்த ஏவை எடுத்து எழுதணும். என்ன எழுதணும்? செட் ஏ. இங்க எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதையெல்லாம் எடுத்துக்கலாம். 0, 6, 12, 18, 24 and 30 எடுத்துக்கலாமா? 0, 6, 12, 18, 24 and 30. இப்போ செட் ஏவோட எலிமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் செட் பி பார்க்கணும். செட் பிக்கு என்ன கண்டிஷன் இருக்கு பாருங்க. செட் பி எடுக்கணும் இல்லையா? செட் பிக்கு என்ன condition? X such that x equal to 2n, n belongs to natural numbers, And 2 less than n less than or equal to 9 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எக்ஸுக்கு இங்க என்னவா இருக்கு? 2n கொடுத்துட்டாங்க. அடுத்தது இது நேச்சுரல் நம்பர். நேச்சுரல் நம்பருங்கிறதுனால என்னோட வேல்யூ எங்கிருந்து எடுக்கலாம்? இங்க கண்டிஷன் என்ன? 2வை விட பெருசா இருக்கணும். அப்ப நம்ம 3ல இருந்து போய்க்கலாம். 3, 4, 5, 6, 7, 8 and 9. இங்க n less than or equal to 9 கொடுத்துட்டாங்க. அதனால 9 எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதாவது if n 3 அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும்? இங்க 2n இருக்கு இல்லையா? 2 into 3, 2 3 6. இதே மாதிரி எக்ஸோட நெக்ஸ்ட் நம்பர்ஸ் இதே மாதிரி நம்ம பார்க்கணும். அப்ப 2 into 4. இதே மாதிரி தான் எக்ஸ் 2 into 5 அப்படின்னா 10 அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்பர் எக்ஸ் 2 into 6 அப்ப 12. அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்பர் 2 into 7 14 அப்படின்னு எடுத்துக்கலாம். Next number x 2 into 8 16. இந்த லாஸ்ட் நம்பர் நம்பர் 9 கொடுத்துருக்காங்க. அப்ப எக்ஸ் என்னவா இருக்கும்? 2 into 9 18 அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? இதுல இருந்து நம்ம செட் பியோட எலிமெண்ட்ஸ் பார்த்துடலாம். செட் பியோட எலிமெண்ட்ஸ் இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சோம் இல்லையா? இதுதான் செட் பியோட எலிமெண்ட்ஸ். அப்ப செட் பியோட எலிமெண்ட்ஸ் என்னன்னா 6, 8, 10, 12, 14, 16 and 18. These are the elements for set B. Next set C கண்டுபிடிக்கணும். C க்கு என்ன கண்டிஷன் கொடுத்திருக்காங்க வாங்க பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. செட் C க்கு x such that x equal to 3n, n belongs to natural number and 4 less than or equal to n less than 10 அப்படின்னு கண்டிஷன் கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும் இல்லையா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பார்த்துடலாம்? என்ன இங்க என்னென்ன என்னுடைய n capital N அப்படின்றதுனால நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா 4, 5, 6, 7, 8 and 9. இதுல இருந்து x ஓட வேல்யூ கண்டுபிடிக்கணும். X க்கு என்ன கண்டிஷன் கொடுத்திருந்தாங்க? X which is equal to 3n அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. அப்ப ஒவ்வொரு எண்ணையும் நம்ம 3 ஆல மல்டிபிள் பண்ணா x value கிடைச்சிரும். அப்ப ஃபர்ஸ்ட் நம்பர் என்னவா இருக்கு? 4ஆ இருக்கு. அப்ப 3 4 12 அப்படின்னு எடுத்துக்கிறோம். Next x 3 into 5 15. Next x which is equal to 3 into 6 18. அதே போல மீதி எல்லா நம்பரையும் எடுத்தோம்னா நம்ம x ஓட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அப்ப 3 7 21. Next number 8. அப்ப 3 into 8 24. X ஓட வேல்யூ நெக்ஸ்ட் 3 into 9 27. நம்ம இப்போ செட் C ஓட எலிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். வேல்யூ ஆஃப் x தான் செட் C ஓட elements. That is 12, 15, 18, 21, 24 and 27. These are the elements for set C. இப்போ நம்ம மறுபடியும் நம்ம கண்டிஷன் என்னன்னு பார்ப்போம். இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா A minus B intersection C which is equal to A minus B union A minus C. இதை வந்து ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? இப்போ இது பார்த்துடலாம் வாங்க. Set A elements, set B elements, set C elements இருக்கு. நம்ம கண்டிஷன் என்னவா இருக்கு? A minus B intersection C which is equal to A minus B union A minus C. இதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். இந்த இடத்துல LHS RHS னு எடுத்துக்கலாம். LHS RHS, left hand side right hand side. LHS என்ன இருக்கு? A minus B intersection C. First நம்ம B intersection C என்னன்னு பார்த்தோம். B intersection C னா இங்க செட் B ஓட எலிமெண்ட்ஸ் இருக்கு, இங்க செட் C ஓட எலிமெண்ட்ஸ் இருக்கு. ரெண்டுக்கும் உள்ள காமன் எலிமெண்ட்ஸை எடுத்துக்கணும். காமன் எலிமெண்ட்ஸ் என்னன்னா பாருங்க, செட் C ல இருக்கு காமன் எலிமெண்ட்ஸ் 12 14 இங்க இருக்கு. அதே மாதிரி இங்க 12 இருக்கு. அதுக்கப்புறம் என்ன எலிமெண்ட் வருது? 12 18 இருக்கு இல்லையா? 18. அப்ப 12 and 18 are the common elements for set B and set C. இப்போ LHS என்ன கொடுத்திருக்காங்க? LHS A minus B intersection C. Set A ஓட elements 0, 6, 12, 18, 24 and 30 minus B intersection C. What are the elements in B intersection C? 12 and 18. இப்போ பார்த்தோம்னா 12 and 18 என்ன வருது? அதாவது செட் A ல உள்ள எலிமெண்ட்ஸ் B intersection C ல இல்லாம இருக்கிறதா பார்த்து எழுதணும். அப்படி பார்த்தா 12 and 18 எடுக்க தேவையில்லை, மீதி உள்ள எல்லா எலிமெண்ட்ஸும் எடுத்துக்கலாம். That is 0, 6, 24 and 30. இதுதான் LHS நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதை ஈக்குவேஷன் 1 வேணா நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, என்னது? RHS பார்க்கணும். RHSக்கு என்ன பண்ணணும்? RHS என்ன கொடுத்திருக்காங்க? A minus B union A minus C. நம்ம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் A minus B கண்டுபிடிக்கலாம். செட் A ல உள்ள எலிமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். 0, 6, 12, 18, 24 and 30 minus set B ல உள்ள elements 6, 8, 10, 12, 14, நெக்ஸ்ட் பாருங்க, 14 என்ன இருக்கு? 16 and 18. 16 and 18. 16 and 18. ஏயில் உள்ள உறுப்புகள் பில இல்லாம இருக்கணும். அப்படி பார்த்தா என்ன வரும்? இங்க 0 இருக்கு, இங்க 0 இல்லை. அப்ப 0 எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, 6 இங்க இருக்கு, அப்போ அதை எடுக்க தேவையில்லை. நெக்ஸ்ட் 12, 12 இங்க இருக்கு. நெக்ஸ்ட் 8 and 10 ஏல இல்லை, ஆனா பில இருக்கு. நம்ம ஏல உள்ள உறுப்புகள் பில இல்லாம இருந்தா மட்டும்தான் எடுத்து எழுதணும். 18 பாருங்க, ஏதோ இங்கேயும் இருக்கு, அதனால ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம். Next 24 and 30. 24 and 30. A minus B பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் A minus C பார்க்கணும். செட் ஏல உள்ள elements 0, 6, 12, 18, 24 and 30. Minus சியில் உள்ள elements 12, 15, 18, 21, 24 and 27. ஏயில் உள்ள உறுப்புகள் பில இல்லாம இருக்கிறதா பார்த்து எடுத்து எழுதணும். அப்ப என்னவா இருக்கு? 0 ஏல இருக்கு, செட் சில கிடையாது. அப்ப 0 எடுத்துக்கலாம். Next 6, number 6 which is not available in set C. So we can take a 6. Next 12, 18, 24 which is here. 12, 18, 24. So we can strike out it. Next number 30. இப்ப பாருங்க, என்ன கண்டுபிடிக்கணும்? A minus B. நம்ம condition A minus B union A minus C. இதுதான் RHS இல்லையா? அப்ப A minus B என்னவா இருக்கு? 0, 24, 30. Union A minus C 0, 6, 30. ரெண்டையும் சேர்த்து எழுதணும். சேர்ப்பு கணம், யூனியன்னா சேர்ப்பு கணம். சேர்த்து எழுதும் போது என்ன வருது? 0, 6, 24 and 30. Which is a equation 2. இப்போ LHS பாருங்க. LHSல ஈக்குவேஷன் 1ல பார்த்திருக்கோம் 0, 6, 24 and 30. RHSல 0, 6, 24 and 30. இது equation 2. From equation 1 and 2 நம்ம என்ன ப்ரூவ் பண்ணலாம்? A minus B intersection C which is equal to A minus B union A minus C. Hence it is verified இல்லையா? இது வெரிஃபை பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GMathsTamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.